महागणपतिम्।
கடலின் நடுவே ஒரு பாதை, அதை அடைந்துவிட்டால் நீ மேதை. அலைகள் மோதும் இதன் மேலே, கவிதை கொட்டும் கரையின் மேலே. காற்றின் வகைகள் கண்டேன், புயல் சூறை தென்றல் எனக் கொண்டாய். வெற்றி வாகைகளை சூட என் விழிகள் உனையே தேட. எத்தனை கண்கள் உன்மேல், எல்லா அழகும் தன்மேல். அலைகளை பூவாய் சூடிய மொத்த அழகை உன்மேல் காட்டிய அழகு தேவதை. கடல் உலாவும் காதலர்களும் உடல் உலாவும் உயிர்களும் மூன்றெழுத்தாய் முத்தமிழும் அமிழ்தினும் அமிழ்து. வானத்தோடு வறண்டு கிடந்தோம், ஜனங்களோடு வாழ்ந்து மடிந்தோம். நம் இடத்தோடு இருந்தால் கூட கடல் கரையோடு ஒரு நிமிடம் இருந்தால் அமிழ்தினும் அமிழ்து. நீ பேச்சு மொழியா அல்லது எழுத்து மொழியா, ஒளி வடிவமா அல்லது வரி வடிவமா, எம்மொழியானாலும் செம்மொழியாய் காட்சி அளிக்கிறாய். இறைவனால் படைக்கப்பட்ட மழைநீர், தாய்ப்பாலால் உருவான உயிர்நீர். நீர் இல்லை என்றால் உலகில் யாதும் இல்லை. தண்ணீரை சேர்த்து வைப்போம், வரும் தலைமுறைகளை வாழ வைப்போம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
இன்னும் இயற்கையோடு இணைந்த பல வீடியோக்களை உருவாக்க காத்து கொண்டிருக்கிறோம். உங்களது ஆதரவை எங்களது SIVA M∞N 143 சேனலை ஆதரித்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.